இந்தியாவின் வர்த்தக வரலாற்றில் சில பேர் மட்டும்தான் அழிக்க முடியாத அடையாளமாக உருவெடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தொழிலதிபர்களுள் ஒருவராக அல்ல, அவர் ஒரு பரபரப்பான கதையின் தலைவராக இருந்தவர். நிதியிலும் வாழ்க்கை முறையிலும் எல்லா வரையறைகளையும் உடைத்த ஒரே மனிதர் விஜய் மல்லையா. ஒரு பீர் நிறுவனத்தின் தலைவர், கிங்ஃபிஷர் விமானங்களின் உரிமையாளர், ஸ்டைலிலும் ஆடம்பரத்திலும் தனித்துவம் காட்டியவர். ஆனால் வெற்றியின் சிகரம் மட்டுமல்ல, அதோடு வந்த சிக்கல்கள், சர்ச்சைகள், நீதிமன்ற வழக்குகளும் இவரை சூழ்ந்தன. விஜய் மல்லையா என்ற பெயர் இந்தியா முழுவதும் பேசப்பட்டு வருவது வெறும் பணம் அல்லது புகழுக்காக அல்ல, அவருடைய தனி வாழ்க்கை முறைக்காக. பணத்தால் விமானம் கட்டி பறந்தவர் ஊழலில் சிக்கி ஊரை விட்டு ஓடியது ஏன்? அவர் சொல்வது போல அவர் உண்மையில் நல்லவரா? தொடர்ந்து பேசலாம். வணக்கம். இது உங்கள் சிந்தனை சுவடுகள். சிந்தனைகளை தூண்டும் ஒரு பயணம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து தாமஸ் லீஷ்மேன் என்ற ஒரு ஸ்காட்லாந்து நாட்டைச் சேர்ந்த தொழிலாளி இந்தியாவின் பெங்களூரு நகரத்தில் யுனைடெட் ப்ரூவரீஸ் குழுமம் எனப்படும் நிறுவனத்தை நிறுவினார். இது ஒரு மதுபான உற்பத்தி நிறுவனம். இந்நிறுவனம் அதன் ஆரம்பத்தில் பன்னாட்டுத் தொழில்நுட்பமும் அனுபவமுள்ள வெளிநாட்டு மேலாண்மையும் கொண்டிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு இந்திய தேசம் பிரிட்டிஷ் பேரரசிலிருந்து சுதந்திரம் பெற்றது. இதன் பின்னர் இந்தியர்களுக்கே நிர்வாக உரிமைகள், பொருளாதார வாய்ப்புகள் அதிகளவில் கிடைக்கத் தொடங்கின. அப்பொழுது இருபத்தைந்து வயதான விட்டல் மல்லியா என்ற இந்திய இளைஞர் யுனைடெட் ப்ரூவரீஸ் நிறுவனத்தில் பணி மேற்கொண்டார். இவர் வெறும் ஊழியராக மட்டுமல்லாது உயர்ந்த பார்வை கொண்ட ஒரு வியாபார நாயகராக திகழ்ந்தார். சிறிது காலத்தில் அவர் தனது நேரம் மற்றும் சந்தர்ப்பங்களை மிகச் சிறப்பாக பயன்படுத்தி அந்த நிறுவனத்தின் உரிமையை தனக்கே பெற முடிந்தது. இது மிகுந்த துணிச்சலும் மேலாண்மை திறனும் பார்வையும் கொண்ட ஒருவரின் சாதனை. அவர் அந்த நிறுவனத்தைக் கொண்டு மிகப்பெரிய கனவுகளை விரிவாக்கத் திட்டமிட்டார். ஆனால் அவரது மகன் கனவுகள் அதைவிடவும் பெரியதாய், செல்வாக்கும் சிக்கல்களும் நிறைந்ததாக இருந்தன. அவர் தந்தையின் வாரிசாக மட்டுமில்லாமல் அதைவிட வித்தியாசமான சவாலான பாதையை தேர்ந்தெடுத்தார். விஜய் மல்லையா இந்தியா மற்றும் அமெரிக்காவில் கல்வி பயின்றவர். கல்வி தரம், கூர்மையான அறிவு, ஆங்கில மொழியில் தேர்ச்சி என்பவற்றில் சிறந்து விளங்கினாலும் அவருடைய உண்மையான ஆர்வம் தனக்கென ஒரு அதிரடியான பிசினஸை உருவாக்குவதில் இருந்தது. அவரது வியாபார நடைமுறை சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு மாறுபட்ட துறையிலும் புதுமையைச் சேர்த்து தனித்துவமான முயற்சிகளை மேற்கொண்டார். பரம்பரை நிறுவனம் மட்டுமல்லாமல் அதனுடன் இணைந்துள்ள பல்வேறு துறைகளிலும் தன் தனித்துவமான அடையாளத்தை வைக்கும் முயற்சி ஆரம்பித்தார். ஆயிரத்து தொன்னூற்று முப்பத்து மூன்று தந்தை விட்டல் மல்லியா மறைவடைந்த போது விஜய் மல்லையா யுனைடெட் ப்ரூவரீஸ் குழுமத்தின் தலைவராக பதவியேற்றார். அதன் பிறகு பீர் மற்றும் மதுபான உற்பத்தி மட்டுமல்லாமல் விழாக்கள், கிரிக்கெட், குறிப்பாக ஐபிஎல், ஏர்லைன்ஸ் துறை போன்ற பல்வேறு துறைகளிலும் தன் பாதத்தை ஆழமாக பதிக்கத் தொடங்கினார்.
இந்த அனைத்து துறைகளிலும் விஜய் மல்லையா எடுத்து வந்த மாற்றம் பாரம்பரியத்தையும் நவீனத்தையும் இணைத்து வணிக உலகில் புதுமை பாதையை தெளிவாக உருவாக்கியது. அந்த காலத்தில் மதுபானங்களுக்கான விளம்பரங்கள் சட்டப்படி முழுமையாக தடை செய்யப்பட்டிருந்தது. இதனால் மதுபான நிறுவனங்களுக்கு நேரடி விளம்பர வாய்ப்புகள் மிகவும் குறைந்திருந்தன. ஆனால் விஜய் மல்லையா யாரென்று அறிந்தவர்களுக்கு இது ஒரு தடையாக இருந்ததில்லை. அவர் சரோகேட் அட்வர்டைசிங் என்ற புதிய மற்றும் புதுமையான விளம்பர முறையை கண்டுபிடித்து பயன்பாட்டில் வைத்தார். இதன் மூலம் மதுபான விளம்பரத்தை கடந்து தன் தயாரிப்புகளை மக்களிடம் பரிச்சயப்படுத்தும் வழியை உருவாக்கினார். இதன் ஒரு சிறந்த உதாரணம்தான் கிங்ஃபிஷர் கேலண்டர். இது இந்தியாவில் மிகவும் பிரபலமான மாடல்களின் புகைப்பட அட்டைகளாகும். இந்த காலண்டரில் அழகிய மாடல்கள், கேளிக்கையான தோற்றங்கள் மற்றும் அழகிய காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதன் மூலம் கிங்ஃபிஷர் என்ற பெயர் மக்களிடையே பிரபலமாகியது. மேலும் அவர் விளையாட்டுத் துறையிலும் தன் தடம் பதித்தார். குறிப்பாக ஐபிஎல் கிரிக்கெட் அணியான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் ஆர்சிபி என்ற அணியை தன் அங்கீகாரமாக எடுத்துக்கொண்டார். இதன் மூலம் கிங்ஃபிஷர் பெயர் விளையாட்டு ரசிகர்களிடையே பரவியது. அவர் மொழி, மாநிலம், மதம் போன்ற அனைத்தையும் அப்புறப்படுத்தி கிங்ஃபிஷர் என்ற வார்த்தையை ஒவ்வொரு வீட்டுக்கும் பெட்டிக்கடைகளுக்கும் கொண்டு செல்வதில் வெற்றி பெற்றார். KingOfGoodTimes என்ற பட்டத்தை யாரும் அவருக்கு வழங்கவில்லை. ஆனால் அவர் வாழ்ந்த வாழ்க்கை, நடத்திய வியாபாரம் மற்றும் மக்கள் மனதில் ஏற்படுத்திய நினைவுகள்தான் அந்த பெயருக்கு காரணமாகவே திகழ்கின்றன. இரண்டாயிரத்து ஐந்து விஜய் மல்யாவின் மகனுக்கு பதினெட்டாவது பிறந்த நாள் அன்று அவர் ஒரு பெரும் அறிவிப்பை வெளியிட்டார். அந்த அறிவிப்பில் அவர் கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸை அறிமுகப்படுத்தினார். ஒரு மிகுந்த ஓய்வு மற்றும் அதிரடியான விமானப் பயண அனுபவத்தை வழங்கும் விமான சேவை. இந்த விமானங்களில் இருந்தது நேர்த்தியான மற்றும் அழகான விமான பணியாளர்கள், தனிப்பட்ட தொலைக்காட்சி திரைகள், இசை அமைப்புகள் மற்றும் சோம்பல் இல்லாத நிமிர்ந்த இருக்கைகள். இது சாதாரண ஏர் இந்தியா விமான சேவையை விட வேறுபட்ட ஒரு முழுமையான ஸ்டைல் ரைடு அனுபவமாக இருந்தது. ஆனால் உண்மை என்னவென்றால், தனியார் விமான சேவைகள் அந்த காலத்தில் எதிர்கொண்ட சவால்கள் மிக பெரியவை. அதிகரித்த எண்ணெய் விலை மற்றும் விமான கட்டண செலவுகள் எதிர்கொள்ள வேண்டிய பெரிய பிரச்சனைகளாக இருந்தன. இரண்டாயிரத்து ஏழு விஜய் மல்லையா ஒரு பெரும் தவறைச் செய்தார். இந்தியாவின் பெரும் விமான சேவையகமான Air Deccan நிறுவனத்தை வாங்கியதுதான். இரண்டு நஷ்ட விமான நிறுவனங்களை ஒன்றிணைத்ததன் விளைவாக புதிய ஒருங்கிணைந்த நிறுவனம் பல்வேறு நிதி மற்றும் மேலாண்மை பிரச்சனைகளை எதிர்கொண்டது. இதனால் ஏற்படும் நஷ்டம் மற்றும் கடுமையான போட்டி நிலை Kingfisher Airlines நிறுவனத்தின் நெருக்கடியான சூழ்நிலையை உருவாக்கியது. Vijay Mallya Kingfisher Airlines நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக கூடுதலாக புதிய விமானங்களை வாங்க முயற்சித்தார். ஆனால் உண்மையில் விமானத்துறையின் கடுமையான பொருளாதார சூழலை புரிந்து கொள்ளாதவாறு செயல்பட்டார்.
அவருக்கு தான் வாங்கிய கடன் மற்றும் செலவுகளின் அளவு குறித்த தெளிவும் திட்டமிடலும் இல்லை என்ற நிலை ஏற்பட்டது. ஐடிபி வங்கியிலிருந்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் கடன், அது கூட ஞாயிறுக்கிழமை பேங்க் ஹாலிடேஸில் வாங்கப்பட்டதன் மூலம் அவருடைய நிதி நிர்வாகம் குறித்து பெரும் கேள்விகள் எழுந்தன. முன்பே பயன்பாட்டில் இல்லாத பழைய மற்றும் பழுதடைந்த விமானங்களைக் கொண்டு அவற்றை இன்னும் இயக்க முயற்சி செய்தார். இது அவரது மேலாண்மை திறனுக்கு பெரும் சவாலாக அமைந்தது. இவ்வாறு மொத்த கடன் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் வரை அதிகரித்தது. இதனால் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க இயலாமையும் விமான நிலைய கட்டணங்களையும் வேறுபட்ட பல செலவுகளையும் தாமதமாகச் செலுத்துவதும் ஏற்பட்டது. இரண்டாயிரத்து பன்னிரண்டு இந்திய சிவில் விமான இயக்குனர் பொதுச் செயலகம் டிஜிசிஏ Kingfisher Airlines நிறுவனத்துக்கு வழங்கிய விமானப் பணியாற்றும் உரிமையை நிறுத்தியது. இதன் காரணமாக Kingfisher Airlines நிறுவனத்தின் விமானங்கள் நிழல் போலக் காணப்பட்டு உள்நாட்டில் மட்டும் பறக்க வேண்டும் என்ற நிலை உருவானது. வங்கி கடன்களை செலுத்துவதில் அசல் பின்வாங்குதல் ஏற்பட்டது. இதன் பின்னணி முற்றிலும் மாறியது. Mallya வெளிநாட்டுக்கு பறக்க சென்றார். அதன்பின் இந்தியாவில் முக்கிய அரசாங்க அமைப்பான CBI மற்றும் இடி ஆகியவை விசாரணைகளை ஆரம்பித்தன. அவர் வங்கியிலிருந்து வாங்கிய மூன்றாயிரத்து எழுநூறு கோடி ரூபாயை வெளிநாட்டு வரிவிலக்கு கொண்ட இடங்கள் மற்றும் ஃபார்முலா ஒன் பந்தய குழுக்கள் போன்ற தனிப்பட்ட செலவுகள் செய்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இதற்கு எதிராக அரசு வலியுறுத்திய நடவடிக்கைகளை எடுத்தது. பதினாலாயிரம் கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இவற்றில் முக்கியமானவை கிங்ஃபிஷர் டவர், சூரியவன்ஷ பங்களா பங்குகள் மற்றும் வங்கிக் கணக்குகள். நான் பிரதான தொகையான ஆறாயிரத்து அறுநூறு கோடியை திருப்பிக் கொடுக்க தயாராக இருக்கிறேன், ஆனால் வட்டி செலுத்த முடியாது என்றார். இதன் மூலம் Vijay Mallya மீது தொடர்ந்த வழக்குகள், நீதிமன்ற நடவடிக்கைகள் மற்றும் பணப்பிரச்சனைகள் துவங்கின. அவரின் வெளிநாட்டு வாழ்க்கை மற்றும் பயணம் இந்திய சட்டங்களை தவிர்க்கும் முயற்சிகளாகவும் விளங்கின. இந்த நிகழ்வுகள் இந்திய வர்த்தக உலகில் ஒரு பெரிய அதிர்ச்சியாகவும் பொதுமக்களுக்கு ஒரு பாடமாகவும் மாறிவிட்டன. இந்த கதையின் இறுதிக்கட்டத்தில் மக்கள் இருவகையாக பிரிந்தனர். ஒரு சார்பினர், Mallya ஒரு மோசடியாளன், வங்கிகளை ஏமாற்றி பொதுமக்களின் பணத்தை தன்வசம் செய்தவர், இந்தியாவிலிருந்து தப்பிய ஓர் நிதிக் குற்றவாளி என்கின்றனர். மற்றவர்கள், அவர் ஒரு தொழிலதிபர், சந்தை நெருக்கடி, எண்ணெய் விலை, தொழில்துறை வீழ்ச்சி ஆகிய காரணங்களால் தவறியவர். ஆனால் அவர் தவிர்க்க நினைக்கவில்லை. அவரை ஆட்சியாளர்கள் அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்திவிட்டனர் என்று கூறுகின்றனர்.
இந்த இரண்டும் உண்மை போன்ற உணர்வுகளையே உருவாக்குகின்றன. ஆனால் இங்கு எழும் முக்கியமான கேள்வி, ஒரு உண்மையான தொழிலதிபர் கடன்களை திருப்பிக் கொடுக்க முயற்சிப்பார், தப்பிச் செல்வதில்லை. Vijay Mallya அவர் முயற்சி செய்தாரா? விவசாயி கடனை தவறினால் அவர் மீது கடுமையான நடவடிக்கை. ஆனால் ஒரு பெரும் தொழிலதிபர் தவறினால் அது வணிகத் தோல்வி என மறைத்துவிட முடியுமா? அவர் கூறியது, நான் ஆறாயிரத்து ஆறு நூறு கோடி ரூபாயை திருப்பிக் கொடுக்க தயாராக இருக்கிறேன், ஆனால் வட்டி கட்ட முடியாது. அந்த வட்டி ஒரு வங்கியின் உயிரணு. பொதுமக்களின் வரிப்பணத்தை நிர்வாகிக்கும் அமைப்புகளுக்கு முழு தொகையும் திரும்ப வேண்டும் என்பதே சட்டத்தின் அடிப்படை. Mallya சௌகரியமாக வெளிநாட்டுக்குச் சென்றார். நீதிமன்றத்திற்கு நேரில் வரவில்லை. வெளிநாட்டு வாழ்க்கையை தொடர்ந்தார். வழக்குகளை விசாரணை செய்ய அரசு ஆண்டாண்டாக போராடி வருகிறது. இப்போது சொல்லுங்கள், அவர் ஒரு தவறு செய்தவரா? அல்லது ஒரு விளம்பர வெற்றிக்குள்ளான சிஸ்டத்தின் தவறுகள் ஏற்க வேண்டிய ஒரு பலியாடா? முடிவெடுக்க இப்போது உங்கள் நேரம். Vijay Mallya ஒரு காலத்தில் இந்திய சாம்ராஜ்யத்தின் சக்தி, வல்லமை, சாமர்த்தியத்தின் அடையாளமாக இருந்தார். அவருடைய வணிக உலகில் அடைந்த உயர்வும் சாதனைகளும் அதனை சான்றளிக்கின்றன. ஆனால் வாழ்க்கை ஒரு தொடர் தேர்வுகளின் களம். அவர் எடுத்த சில அவசரமான, உணர்வுபூர்வமான மற்றும் திட்டமிடாத முடிவுகள் அவரை அந்த உயர்ந்த புகழிலிருந்து தனிமைப்படுத்தி அவமானத்தின் அடிவாரத்திற்கு கொண்டு சென்றது. பணம் இருந்தாலும் சிந்தனையில்லாத தலைமை ஒரு கப்பலைப் போல் கரை தள்ளப்படும் என்பதற்கு மல்லையாவின் கதை சான்று. இது ஒரு வணிகச் சாதனையின் அதிர்ச்சி கதை மட்டுமல்ல, சிறந்த வழிகாட்டி மற்றும் கவனத்திற்குரிய பாடமாகவும் அமைந்துள்ளது. இப்படி விஜய் மல்லையாவின் வாழ்க்கை ஒரு யுகபாதையாகவும் வணிக உலகின் மிகப்பெரும் உயர்வுகளையும் ஆழமான வீழ்ச்சிகளையும் எடுத்துக்காட்டுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு தெரியாத விஷயங்களை வெளிச்சத்தில் கொண்டு வந்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுக்கு யாருடைய வாழ்க்கையை விவரிக்க வேண்டும் என்பதை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.